ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழப்பு. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்தில் சிக்கிய எவரும் உயிருடன் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்படவில்லை என அந்நாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் அசர்பைஜானுக்கு சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டரில் திரும்பி வந்து கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இருந்து சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஜோல்ஃபா என்ற நகரத்தின் அருகே இந்த விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. துருக்கி மற்றும் அந்நாட்டு மீட்பு படையினர் விபத்து பகுதியை அடைய முயற்சிப்பதாகவும், ஆனால் மோசமான வானிலை காரணமாக தேடுதல் பணிகள் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. விபத்து நடந்ததாக கூறப்படும் பகுதியில் கனமழையும் பனிமூட்டமும் நிலவுவதால் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்று ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரைசி சென்ற ஹெலிகாப்டர் தொடரணியில் மொத்தம் மூன்று ஹெலிகாப்டர்கள் இருந்ததாகவும் அதில் இரண்டு ஹெலிகாப்டர்கள் திரும்பி வந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவற்றில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி தவிர்த்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான், கிழக்கு அசர்பைஜான் மாகாண ஆளுநர் மலிக் ரஹ்மதி மற்றும் சில மூத்த அதிகாரிகள் ஆகியோரும் ஹெலிகாப்டரில் இருந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஈரானின் பிரதான நகரங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.